Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 15/10/2024 அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025 அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா 120 நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா 15/10/2024 11/2/2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி 3ஆம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த வக்கர குரு பெயர்ச்சி, அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி 15/10/2024 தை 29ஆம் தேதி 11/2/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஆனால் மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்தில் ஒரு வக்கரகதியாரர். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நவாம்சத்தில் 6ஆம் இடம் வர்றதுனால புதிதாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அது தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வக்கர பயிற்சியில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய நவாம்சத்தில் வந்து 5ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்தில் வந்து மிருகசீரிஷம் 1ஆம் பாதத்தில் குரு பகவான் வரும்பொழுது ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில், அதாவது இப்போ 8ஆம் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல வந்து சூரியன் வரும்பொழுது சிவராஜ யோகமும் வருது. இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறும். என்னென்ன காரியங்கள் அப்படின்னா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் மூலியமாக அதீத லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிவிதமான ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனாலையும் வக்கரகதியில் குரு இருக்கிறதுனாலையும் சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலைமை இருக்கும். குதூகலம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை அதாவது குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நவாம்சத்தில் 4ஆம் இடத்துல வரக்கூடிய, அதாவது கடகத்தில் வரும்பொழுது, அதாவது கடகத்தில் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சு, தனம், வாக்கு ஸ்தானத்தில் வக்கர குரு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். சயனங்கள், அதாவது தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். செலவுகள் என்ன ஆனாலும் உங்களுக்கு பண வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய தொழில் அமையும். தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடியதுக்கு அவங்களுக்கு என்ன சொல்கிறது, பேங்க்லேருந்து என்ன ஃபாரின் ஃபண்ட்ஸ் வரணும்னா அது வரும். ஏன்னா வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் வேணும் அப்படின்னா காலேஜ்லேயே கொடுத்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆன செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு மேலே பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதுவும் தந்தையின் மூலியமாக வந்த தொழிலில், அதாவது தந்தையின் மூலியமாக ட்ரெடிஷ்னலாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பேச்சில் நல்ல கனிவு இருக்கும். பேச்சிலேயே எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர குடும்பத்தில் நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும். இந்த இதில் அதாவது வக்கர பெயர்ச்சி, அதாவது வக்கர குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை போய் தரிசிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும் சிறு சிறு எளிய பரிகாரங்கள், அதாவது உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைன்னா சிறு சிறு எளிய பரிகாரங்கள் செய்கிறதன் மூலியமாகும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலமாக இந்த 4 மாதம் அமையப்போகுது. ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த குரு பெயர்ச்சி, வக்கர குரு பெயர்ச்சியின் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். இந்த வக்கர குரு பெயர்ச்சியில் ராசியிலேயே ரிஷபத்தில் வந்து போன வருஷம், அதாவது இந்த வருஷம் மே மாதத்துலேருந்தே இருக்கார். அவர் இந்த வருஷம் 2025 மே மாதம் வரலும் இங்கே தான் இருக்க போகிறார். வக்கரகதியிலையும் வந்து இதே ராசியிலேயே தான் வக்கரகதி ஆறுது. அதாவது மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி வரலும் போயிட்டு திருப்பியும் வர்றார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் லோடு அதிகமாகும். பொதுவாகவே குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்த்த இடத்தை வலுப்படுத்துவார். அதனால் தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார்னு கிடையாது. தான் இருக்கும் இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதாவது உங்களுக்கு வந்து அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் உழைப்பை விட மனசு உழைப்பு கொஞ்சம் அதிகமாகும். மூளை வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்போன்னா இப்போது 15/10/2024 ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்தில் வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதற்கு பிறகு 15/11/2024க்கு மேலே வந்து அவளுக்கு குழந்தை பிராப்தி ஆகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குரு பகவான் வக்கரகதியில் வந்து நவாம்சத்திர கன்னியா ராசியில் இருக்கார். அதாவது மிருகசீரிஷம் 2ல் ஒரு மாதம் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வக்கரகதியில் இருக்கும் பொழுது குழந்தை பிராப்தியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு வாங்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தால் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமணத்திற்கு 1-2 தரம் தடங்கள் வந்து அதற்கு பிறகு செட்டில் ஆகும். இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் நிச்சயமாகவே இருக்கும். ஆனால் இந்த வக்கரகதியின் பொழுது பார்த்தாலேயானால் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கும் பொழுது சமசப்தமத்தை பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும். கல்யாணத்துக்கு வரக்கூடிய வரன் சற்று தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு படிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதம் தள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு மாதம்ன்றது வந்து நவம்பர் 10 தேதி 15 தேதிக்கு மேலே தான் வந்து 15-20 தேதிக்கு மேலே தான் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஒரு மாதம் தள்ளி போகும்.
இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தாலேயானால் அவர்களுக்கு ஒரு மாதம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக வரவேண்டிய உதவிகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் நிச்சயமாக வரும். இதில் என்னென்னா, பொதுவாகவே வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. இருந்தாலும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே 5, 7, 9 இந்த 4 விஷயத்தை, அந்த 3 விஷயத்தையும் பார்க்குறார். தான் இருக்கிற இடத்தோடு சேர்த்து தான் இருக்கும் இடத்தில் தனித்து இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். என்னென்னா, ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயத்தை யோசித்து அதில் முடிவோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி ரொம்ப அதை வந்து too much of analysis leads to பேரலிசிஸ்ன்னு அந்த மாதிரி ரொம்ப ஒரே விஷயத்தை அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து எதில் ஆரம்பித்தோன்றதே தெரியாத அளவுக்கு போகக்கூடியதை இந்த குரு பகவான் ஒன்று பண்ணிடுவார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் அதிபதி, அதை தவிர 11ஆம் அதிபதி. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். ஆனால் முதல்ல வந்து ஒரு மாதத்துக்கு தட்டும். அதாவது 15/10/2024 11ஆம் மாதம் வரணும், அதாவது 15/11/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் நிச்சயமாக தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் பொதுவாகவே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும் பொழுது சூரியனோட சமசப்தம பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். சிவராஜ யோகம் அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். அது ஒரு பெரிய விஷயம். பெரிய ராஜனுக்கு வரக்கூடிய யோகத்தை சொல்லக்கூடியது. அதாவது நீங்கள் இருக்கும் பிளாட்ஃபார்மை பொறுத்து, அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது. இந்த சிவராஜ யோகம் வர்றதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வக்கர குரு பெயர்ச்சியில் வந்து சிறு சிறு தடங்கல்கள் உங்களுக்கு வந்தாலும், அதாவது படிப்பிலும் சரி, போட்டியிலும் சரி, வெளிநாடு போய் படிக்கிறதுலையும் சரி, சிறு தடங்கள் முதல்ல ஒரு மாதம் வந்தாலும் அதற்கு பிறகு பெரிய ஏற்றத்தை நீங்கள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதை தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சிவராஜ யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்திக்கு பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வக்கர குரு பெயர்ச்சி ஒரு பெரிய அதிர்ஷ்ட பெயர்ச்சின்னு சொல்லலாம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது கோவிந்த அகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக, அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக உங்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கோவிந்தவாடி அகரம் அப்படின்னு பேர் அதுக்கு, அது கோவிந்த அகரம்னு சொல்லுவாள். அதை போய் பார்த்துட்டு வாங்க.
இந்த வக்ர குரு பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்.